Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை சொல்லலாமா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேளுங்கள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். Judges chapter 1 verse 20. மோசே சொன்னபடியே எப்ரோனையும் காலேப்புக்கு கொடுத்தார்கள். அவன் அதிலிருந்து ஏனாக்கின் 3 குமாரரையும் துரத்தி விட்டான். ஹெப்ரோனை காலேப்புக்கு கொடுத்தாங்க. ஆனா அதுல இருந்து 3 குமாரர்களை ஏனாக்கின் 3 குமாரை துரத்தி விட்டார். அடைக்கல பட்டணமாயிருக்கிற ஹெப்ரோனை சுதந்திரித்த காலேப்புக்காய் சோத்திரம். ஆனால் ஹெப்ரோன் பட்டணத்தை சுதந்திரித்த பின்பு, ஹெப்ரோனை சுதந்திரித்த பின்பு, சுதந்திரிச்சுட்டு சும்மா உட்காரக்கூடாது. உள்ள இருக்கிற ஏனாக்கின் 3 குமாரர்கள் ராட்சதர்களுடைய சந்ததிகளை முறியடித்தான். ராட்சத ஆவியின் தலைமுறைகளை உடைத்து நிர்மலமாக்கினான். நிலத்தை சுதந்திரிங்கள், வீட்டை சுதந்திரிங்கள், எந்த இடத்தை வேணா சுதந்திரிங்கள். அங்கே உட்கார்ந்திருக்கிற சில ராட்சத ஆவிகளை பகுத்தறிந்து, அவைகளை கண்டெடுத்து, அவைகளை முறித்து, அவைகளை துரத்துகிற ஒரு அபிஷேகத்தை இந்த காலை வேளையில உங்க மேல கர்த்தர் வைக்கிறார். நீங்க சுதந்திரிக்கிற ஆசீர்வாதத்துல எந்த சத்துரு உட்கார்ந்து இருக்கிறான்னு யாருக்கு தெரியும்? வாகனத்தை சுதந்திரிக்கிறீங்க, அங்கு ஒரு ராட்சதாவி உனக்கு ஒரு விபத்தை உண்டாக்க நினைக்கலாம். ஒரு வீட்டை சுதந்திரிக்கிறீங்க, அங்கே ஒரு ராட்சதாவி ஒரு அறைக்குள்ள உட்கார்ந்து இருக்கலாம், யாருக்கு தெரியும்? இதுக்கு முன்னா என்னென்னோ நடந்திருக்கலாம்ல, யார் யாரோ தங்கியிருக்கலாம், என்னென்னோ பூஜைகள், யாகங்கள், மந்திரம், சூனியம், தகடு, பிளா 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 ஏகச்சக்கமா இருந்திருக்கலாமே. நிலத்தை சுதந்திரிக்கிறீர்கள், கூலி ரத்தத்தை வைத்து அதை செய்திருக்கலாம். நீ சுதந்திரித்தாய், சுதந்திரித்த பின்பு என்ன பண்ண? என்ன பண்ணீங்க? அங்க இருக்கிற சத்துருக்களை முறியடித்தீங்களா? டாக்குமெண்ட் தூக்கி கொண்டு பீரோல வச்சுட்டு அத்தோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டீங்களா? இல்ல my people, அது அபிஷேகம் பெற்ற மனுஷங்களை கொடுங்க. அபிஷேகம் பெற்ற மனுஷன் கால் எடுத்து வைக்கட்டும். என்னைக்காவது நீங்க சுதந்திரித்த இடத்திற்கு அபிஷேகம் பெற்ற மனுஷன் அழைத்திருக்கீங்களா? சொந்தக்காரனுக்கு தெரிஞ்சிடக்கூடாது நான் land வாங்கினது, உறவினர் தெரிஞ்சிடக்கூடாது நான் land வாங்குறது. வாங்கிக்க வேண்டியது மறைத்து வைக்க வேண்டியது. யாருக்கு என்ன பிரயோஜனம்? உள்ள உட்கார்ந்து சத்துரு விளையாடிட்டு இருக்கிறான், யாரோட பேசிட்டு இருக்கிறா தெரியல. ஆண்டவர் என்ன சொன்னார்? கானானை சுதந்திரித்த பின்பு எபூசியரையும் எமோரியரையும் கிர்காசியரையும் ஏவியரையும் கானானியரையும் விரட்டுங்கன்னு சொன்னாரா இல்லையா? ஏன் விரட்ட சொன்னாரு? உங்களோட தான் பேசிட்டு இருக்கிறாரு. அப்படி யோசிக்காதீங்க, உங்கள்ட்ட தான் பேசிட்டு இருக்காரு. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒரே போராட்டம் ஐயா. ஏன் போராட்டம்? இந்த வீட்டு இந்த land வாங்கினதுல இருந்து ஒரே பிரச்சனை. ஏன் பிரச்சனை? இந்த வாகனத்தை வாங்கினதுல இருந்து ஒரே போராட்டம். ஏன் போராட்டம்? முறியடிக்க வேண்டியது. நீ ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கனமா இருக்கணும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்ன தருமாம்? ஐஸ்வர்யத்தை தரும். என்ன கூட்ட மாட்டார்? வேதனை கூட்டார். வேதனை கூட்டார்னா கூட்டார். சுதந்திரிக்கிறது முக்கியம் இல்ல, அதுக்கு பின்பு செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கு.
ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பாராக. எந்த சத்துருங்களை தொடக்கூடாது. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. பேசிக்கொண்டிருக்கிறது மனிதன் அல்ல. The Lord who is the one anointed tongue is talking to you. அற்புதம் நடக்குது. உங்களை தொட்ட சத்துரு கெட்டான், அவன் கையை முறிக்கப்படுவதாக. Take this prophetic word. இந்த நாள் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்குது, அற்புதம் நடக்கிறது. Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.